அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பனா ஜித்னா இல்மா. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சூரத்துல் பக்ரா உடைய 63லிருந்து 66 ஆயத்துகள் வரை. இதற்கு முன்னாடி நம்ம பனி இஸ்ராயலர்களை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். இப்போ அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா அவங்களுக்கு ஒரு உறுதிமொழியை கொடுத்து அந்த உறுதிமொழியை அவங்க வந்து ஏத்துக்கிட்டாங்களா இல்லை ஏத்துக்கலையா அப்படிங்கிறத பார்க்க போறோம். வ இஸ் இன்னும் சமயம், அஹத்னா வாங்கினோம், மீசாக்கக்கும் உறுதிமொழியை உங்கள், வரஃபானா இன்னும் உயர்த்தினோம், ஃபௌகக்கும் உங்களுக்கு மேல், அத்தூர் மலையை, ஹுது பிடியுங்கள், மா எதை, ஆத்தைனாக்கும் உங்களுக்கு கொடுத்தோம், பி குவத்தின் பலமாக, வஸ்குரு இன்னும் நினைவு கூறுங்கள், மா எதை, அதில், ஃபீஹி ல அல்லக்கும் நீங்கள் ஆகுவதற்காக, தத்தகூன் பயபக்தியுடையவர்களாக. அப்போ அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா இங்க ஒரு உறுதிமொழி மீசாக். மீசாக் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா கயிறு அப்படின்னு அர்த்தம். இப்ப கயிறு என்னன்னா வசக் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா ஒரு விஷயத்தை டை பண்றதுக்காக ஒன்றிணைக்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணுவோம், அந்த கயிறை யூஸ் பண்ணுவோம். அப்ப மீசாக் அப்படின்னா ஒரு கான்ட்ராக்ட், ஒப்பந்தம் அப்படின்னு அர்த்தம். இப்போ ஒருத்தங்களை வந்து நம்ம நேர்ல கூப்பிடுறோம், இவங்க வந்து 50,000 ரூபாய் நமக்கு தரணும் அப்படின்னு நம்ம சும்மா ஒண்ணுமே இல்லாம வாயில சொல்றோம் அப்படின்னா அது வந்து மீசாக் கிடையாது. ஆனா இதே ஒரு லாயர் வச்சு நம்ம கண்டிப்பா இவங்க வந்து இன்னார் இவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு எழுதியிருக்கோம் அப்படின்னா அந்த ஒப்பந்தம் எங்க போனாலும் செல்லுபடியாகும். அப்ப அதே போல இந்த கான்ட்ராக்ட் வந்து வல்லாஹி கண்டிப்பா அல்லாவின் மீது ஆணையாக நான் இதை செஞ்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறது மீசாக். இன்னுமே வந்து ஃபேர்மான கான்ட்ராக்டா அமையும். அப்ப அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா இந்த தூர் மலையை உங்களுக்கு மேல உயர்த்தி நான் உங்ககிட்ட ஒரு உறுதிமொழியை நான் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லி காட்டுறான். என்ன உறுதிமொழி, எப்ப வாங்கினது அப்படின்னா மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து மவுண்ட் தூர்ல இருந்து அவங்க வராங்க. என்ன கொண்டு வராங்க? தௌரா வேதத்தை கொண்டு வராங்க. ஆனா அந்த தௌரா வேதத்தை இவங்க வந்து வாங்க மறுக்கிறாங்க. எதற்காக அப்படின்னா நாங்க அல்லாவை நேர்ல வந்து பாக்குற வரைக்கும் இந்த வேதத்தை நாங்க நம்ப மாட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களா இருக்காங்க. அப்போ அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா இடிய வந்து இறக்கி அவங்களுக்கு மரணம் ஏற்படுது. பிறகு வந்து அவங்களுக்கு மறுபடியும் ஒரு வாழ்க்கையை, ஒரு சான்ஸை கொடுத்து அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாம மறுபடியும் அந்த தௌராவை கொண்டு போறாங்க. அப்ப அவங்க வந்து என்ன பண்றாங்க, அப்பவும் ரிஃப்யூஸ் பண்ணக்கூடியவர்களா இருக்காங்க. அப்பதான் அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா இந்த மவுண்ட் தூரையே வந்து மேலே ஏத்தி உங்களுடைய தலைக்கு மேலேயே வச்சு நீங்க ஏத்துக்கிறீங்களா இல்லையா அப்படிங்கிறத வந்து அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா கேட்கிறான். அந்த உறுதிமொழியை கேட்ட உடனே அவங்க என்ன பண்றாங்க, நாங்க ஏத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களா இருக்காங்க. இந்த குவ்வா அந்த வேதத்தை வந்து உறுதியுடன் பற்றி கொள்ளுங்க.
குவ்வா அப்படின்னா என்ன? வலிமையோட பற்றி கொள்ளுங்க. அந்த புக்கை வந்து நீங்க ஸ்ட்ரென்த்தா, நீங்க ஃபுல்லா கன்சிஸ்டண்டா அதை உள்வாங்கி கொள்ளுங்க. அதில் இருக்கக்கூடிய கட்டளைகளை வந்து நீங்க செய்யக்கூடியவர்களா இருங்க அப்படின்னு அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா இவங்களுக்கு சொல்லி காட்டுறான். ஆனா அவங்க கேட்டாங்களா இல்லையா அப்படிங்கிறத தான் நம்ம இனி பார்க்க போறோம். அடுத்த ஆயத் என்னாகுது அப்படின்னா, சும்ம பிறகு தவல்லைத்தும் திரும்பி விட்டீர்கள், மிம்பாதி பின்னர், தாலிக்க அதன், ஃபலௌலா இல்லை என்றால், ஃபத்லு அருள், அல்லாஹி அல்லாஹ்வுடைய, அலைக்கும் உங்கள் மீது, வரஹ்மத்துஹு இன்னும் அவனின் கருணை, லகுந்தும் நீங்கள் ஆகியிருப்பீர்கள், மினல் ஹாசிரின் நஷ்டவாளிகளில். ஆனா இவ்வளவு நடந்தும் அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா அந்த மவுண்ட் தூரை ஏத்தும் போது இவங்க எல்லாம் என்ன சொன்னாங்க? நாங்க கண்டிப்பா கேட்போம் அப்படின்னாங்க. ஆனா அவங்க அந்த பனி இஸ்ராயலர்கள் கேட்டுக்கொள்ளல. இப்ப இவங்க என்ன ஆகுறாங்க? அல்லாஹ்வுடைய அந்த அருள் மட்டும் இல்லை அப்படின்னா இவங்க நஷ்டவாளிகளா ஆகியிருப்பீங்க அப்படின்னு அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா அவங்களுக்கு எச்சரிக்கை ஊட்டக்கூடியவனா வந்து இருக்கான். இதுல நமக்கு என்ன லெசன் அப்படின்னா, அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா பனி இஸ்ராயலர்கள் இப்போ நபி அவர்கள் கூட இருக்கக்கூடிய அந்த பனி இஸ்ராயலர்கள் இருக்காங்க. உங்க ஃபோர் ஃபாதர்ஸ் கிட்ட எல்லாம் நான் கேட்ட அந்த ஒப்பந்தத்தை அவங்க ஓகே அப்படின்னு ஏத்துக்கிட்டாங்க. ஆனா அதுல இருந்து திரும்பக்கூடியவரா இருந்தாங்க. இப்போ உங்க கூடயே நபி அவர்கள் இருக்காங்க. அவங்கள நம்பி நீங்க என்ன பண்ணணும்? அந்த குரானை நீங்க வந்து பற்றி பிடித்து கொள்ளுங்கள் அப்படின்னு நான் கேட்கிறேன். ஆனா நீங்க வந்து அவங்கள மாதிரியே திரும்பி விடாதீங்க. ஏன்னா அப்ப என்ன ஆயிடுவீங்க? நஷ்டவாளிகளா ஆகிவிடுவீங்க அப்படின்னு அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா அவங்களுக்கு எச்சரிக்கை ஊட்டினா. இது அவங்களுக்கு மட்டும் கிடையாது, நமக்கும் அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா இந்த குரானை ஒரு அற்புதமான ஒரு அருட்கொடையா நமக்கு தந்திருக்கான். அதுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளையும், ஒவ்வொரு கட்டளைகளையும், ஒவ்வொரு பயத்தையும், ஒவ்வொரு அட்வைஸையும் நம்ம ஏத்து அதன்படி நடக்கக்கூடியவர்களாக நம்ம இருக்கணும். அந்த குவ்வாவோட அந்த ஸ்ட்ரென்த்தோட நம்ம எடுக்கக்கூடியவர்களாக இருக்கணும் அப்படிங்கிறது நமக்கு படிப்பினையா அமையுது. ஆயத் 65. வலகத் திட்டமாக அலிம்தும் அறிந்து கொண்டீர்கள், அல்லதீன ததவ் வரம்பு மீறியவர்களை, மின்கும் உங்களில், ஃபி சப்த் சனிக்கிழமைகளில், ஃபகுல்னா எனவே கூறினோம், லஹும் அவர்களுக்கு, கூனு ஆகிவிடுங்கள், கிரதத்தன் குரங்குகளாக, ஹாசியின் சிரமைப்பட்டவர்களாக. அப்ப இங்க வந்து சப்த் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சியை நினைவூட்டுறான் அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா. அது என்ன சப்த் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். சாபத் அப்படின்னா சனிக்கிழமை அப்படின்னு அர்த்தம். நமக்கெல்லாம் எப்படி ஒரு வெள்ளிக்கிழமை வந்து வர்ஷிப் அப்படின்னு பண்றதுக்கே வந்து ஜும்மா நாள் அப்படின்னு சொல்றோமோ, அதே மாதிரி அங்க இருந்த பனி இஸ்ராயலர்களுக்கு சனிக்கிழமை வந்து அவங்க வழிபடக்கூடிய ஒரு நாளா வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கி வச்சிருந்தான். அப்ப அவங்க அந்த நாள்ல வேலைக்கு எதுவும் போகக்கூடாது, துன்யால இருந்து அப்படியே வந்து வெளியே வந்துடணும் அப்படிங்கிறதுக்காக அந்த சனிக்கிழமை அல்லாவை வணங்குவதற்கான ஒரு நாளாகவே வந்து அமைச்சிருந்தாங்க. ஏன் அவங்களுக்கு ஸ்ட்ரிக்டான ரூல்ஸ் அப்படின்னா, அவங்க எல்லா விஷயத்திலையும் வந்து வரம்பு மீறியவர்களாக இருந்ததுனால. பர்டிகுலரா அந்த ஃபிஷர்மேன், மீன் பிடிக்கிறவங்களுக்கு இந்த ஒரு விஷயம் வந்து ரொம்பவே கஷ்டமா இருந்தது. சனிக்கிழமை நிறைய ஃபிஷ்ஷஸ் வந்து அந்த கடற்கரையை நோக்கி வரக்கூடியதா இருந்தது. அப்ப என்ன ஆச்சு அப்படின்னா, அவங்கள சிலர் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, சனிக்கிழமை நம்ம மீன் பிடிக்க கூடாது, அதனால நம்ம என்ன பண்ணலாம், வெள்ளிக்கிழமையே நெட்டை போட்டு வச்சிடலாம், நம்ம அந்த சனிக்கிழமை ஃபுல்லா நம்ம எடுக்க வேண்டாம், ஞாயிற்றுக்கிழமை போய் நம்ம அந்த நெட்டை எடுக்கக்கூடியவர்களா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுடைய அந்த கட்டளை, அந்த ரூல்ஸையே வந்து ஒரு விளையாட்டா எடுத்திருக்காங்க. அதனாலதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கிரதத்தனா மாறிடுங்க, அவங்களுடைய தண்டனை என்ன, குரங்குகளாக மாறிடுங்க. அவங்களுக்கு அந்த தண்டனை 3 நாட்கள் இருந்தது. அவங்க அழுது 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 என்ன ஆனாங்க, அந்த 3 நாட்கள் அழுது அழுது பிசிக்கலாவே கிரதா அந்த குரங்குகளா மாறி அவங்க அதே இதுல வந்து இறந்து போகக்கூடியவர்களாகவும் இருந்தாங்க. அப்ப இந்த பனிஷ்மெண்ட் வந்து எப்படி இருக்கு அப்படின்னா, அவங்களுக்கு எல்லாம் ஒரு அட்வைஸான ஒரு பனிஷ்மெண்ட்டா, இந்த மாதிரி நான் மாத்திருக்கேன், அவங்க வந்து தன்னுடைய ரூல்ஸை மாத்தினால அவங்கள நான் கிரதத்தை நான் மாத்திட்டேன் அப்படின்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். அடுத்த ஆயத் 66, ஃபஜஅல்நாஹா ஆகவே ஆக்கினோம் அதை, நகாலன் எச்சரிக்கை மிகுந்த படிப்பினையாக, லிமா பைன யதைஹா அதற்கு முந்திய பாவங்களுக்கும், வமா ஹல்ஃபஹா அது போன்றே அதற்கு பிந்திய பாவங்களுக்கும், வ மௌஇதத்தன் இன்னும் உபதேசமாக, லில் முத்தகீன் அல்லாவை அஞ்சுபவர்களுக்கு. அப்ப இந்த ஒரு பனிஷ்மெண்ட் வந்து ஒரு எக்ஸாம்பிளான ஒரு பனிஷ்மெண்ட்டா நீங்க அந்த ஏற்கனவே இருந்தவங்களுக்கும் இனி வரப்போறவங்களுக்கும் ஒரு உபதேசமா ஒரு அட்வைஸா, யார் அல்லாவை அஞ்சுறாங்களோ அவங்களுக்கு ஒரு அட்வைஸா அமையக்கூடியதா வந்து இது இருக்கும் இந்த அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு பனிஷ்மெண்ட்டை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுக்குறான். இப்போ நம்ம ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு கார் டிரைவ் பண்ணிட்டு போறாங்க, போகும்போது ஒரு ஆக்சிடென்ட் பண்ணிடுறாங்க, குடிச்சிட்டு போறாங்க அப்படின்னா நம்ம அதுக்கு பார்க்குறவங்க என்ன பண்ணுவாங்க, அதை ஒரு எக்ஸாம்பிளரி இதாக பனிஷ்மெண்ட்டாக எடுத்துக்குவாங்க. ஆமாம், குடிச்சிட்டு போனால் ஆக்சிடென்ட் ஆகிடும், இனி நம்ம குடிக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் தோன்றும், ஒரு பயமுறுத்தக்கூடிய ஒரு எண்ணமாக தோன்றும், ஒரு எக்ஸாம்பிளாக தோன்றும். அப்படிங்கிறதுக்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களுக்கு இந்த ஒரு பனிஷ்மெண்ட்டை கொடுத்துருக்கான். அப்போ இதிலிருந்து நமக்கு என்ன படிப்பினை அப்படின்னா, அல்லாஹ்வுடைய ரிலீஜியனில் நம்ம ட்ரிக்கு விளையாடக்கூடாது. வெள்ளிக்கிழமையே அந்த நெட்டை போட்டு சனிக்கிழமை ஒன்றும் எடுக்காம ஞாயிற்றுக்கிழமை வந்து எடுக்கக்கூடியவர்களாக இருந்தாங்க. அல்லாஹ்வுக்கு வந்து எதையாவது நம்ம மறைக்க முடியுமா? அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலாவை உடைய இதை வந்து நம்ம மறைக்க முடியுமா? கண்டிப்பாக முடியாது. அல்லாஹ்வுடைய ரிலீஜியனில் நம்ம ட்ரிக்கு வந்து விளையாடவே கூடாது. அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு நம்ம வந்து எப்பவுமே வந்து கீழ்ப்படிந்தவர்களாக இருக்கக்கூடியவர்களாக இருக்கணும் அப்படிங்கிறது இந்த ஆயத்திலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஜஸாக்கல்லா ஹைரன் கசீரா. சுபஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நதுபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.